சார், இப்போ அகீதால கியாஸ் இருக்குது. அது வந்து அந்த அல்லாஹ் வந்து அர்ஷிலேருந்து தகுந்துட்டு அந்த கீழே இறங்குவாங்க. அது அது கியாஸ் அடிப்படையில் பண்ணுறதா?
அதெல்லாம் வழிகேடு. அது கேஸ் அடிப்படையில் தான் பண்ணுறது. சரிங்களா? ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், அதாவது அல்லாஹ் அர்ஷில் உயர்ந்திருக்கிறான் என்பதுதான் நம்முடைய அக்கீதா. இரவின் மூன்றில் ஒரு பகுதிக்கு அல்லாஹ் அடிவானத்திற்கு இறங்கி வருகிறான், அது நம்முடைய அக்கீதா. அஹ்லுசுன்னாவுடைய அக்கீதா என்ன? இது ரெண்டும் தான். அல்லாஹ் இறங்கி வர்றான்னு சொன்னால் இறங்கி வர்றான்னு நம்பணும், அல்லாஹ் உயர்ந்திருக்கிறான்னு சொன்னால் உயர்ந்திருக்கிறான்னு நம்பணும். இல்லை அல்லாஹ் வருவான் என்று சொன்னால் வருவான் என்றே நம்பணும். இல்லை அல்லாஹ் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி அதை மறுக்கக்கூடாது. இப்போ அதை மறுக்கிறவங்க என்ன செய்றாங்க? அல்லாஹ்விற்கு உதாரணங்கள் கற்பிக்கிறது மூலமாக தான் அதை மறுக்கிறாங்க. அது கியாஸ். அவங்க செய்கிறது என்ன? கியாசுல் ஃபாசித், பாத்திலான கியாஸ் தான் அவங்க செய்கிறாங்க. அல்லாஹ் தஆலாவை அல் குர்ஆன்ல சொல்கிறான், வலா தத்ரிபு லில்லாஹில் அம்சால், அல்லாஹ்வுக்கு நீங்கள் உதாரணங்களை சொல்லாதீங்கன்னு சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு உதாரணம் சொல்லக்கூடாது. எப்படி உதாரணம் சொல்கிறது? 24 மணி நேரமும் பூமியில் எங்கேயாவது இரவாக இருந்து கொண்டு இருக்குமே, அல்லாஹ் அர்ஷிலேருந்து அடிவானத்துக்கு வந்துட்டான்னு சொன்னால் அல்லாஹ் அர்ஷில் இருக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் போயிடுமே, நவுதுபில்லா, அல்ல அல்லாஹ்வுடைய அர்ஷு காலி ஆயிடுமே. இது போன்ற கற்பனைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பேசக்கூடாது. சரிங்களா? அப்படி பேசுகிறாங்கன்னு சொன்னால் அது வந்து என்னது? ஃபாசிதான கியாசின் மூலமாக தான் அவங்க பேசுகிறாங்க. சரிங்களா? அது நம்ம ஜஹமியாக்களை பற்றி சொல்லும்போது அதானே சொன்னோம். ஜஹமியாக்களாக இருக்கட்டும், மொத்தத்திலாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் என்ன செய்கிறாங்க? அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அவங்களுடைய அறிவை கொண்டு போய் புகுத்தி பேசுகிறாங்க. ஸோ அடுத்த தலைப்பு அதான். இதற்கு வந்து உதாரணம் கற்பிக்கக்கூடாதுன்றது அடுத்த தலைப்பு இன்ஷா அல்லாஹ். சரிங்களா?
சார், அது மாதிரி.